உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News 25. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். டி.ஜி. சரவணன், மாநகர செயலாளர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், கும்பகோணம். இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆடுதுறை AVK Ashokkumar, மாநில அம்மா பேரவை இணை செயலாளர், திருவிடைமருதூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். குடந்தை மாநகரில் பாரம்பரிய சுவையின் புதிய அடையாளம் ஆனந்த் பவன், உயர்தர சைவ உணவகம், TSR பெரிய தெரு, கும்பகோணம். மருத்துவர் சு. பாலகணேஷ், மலர் மருத்துவமனை, Vishnu medical centre. News 25. R Ramakrishnan, Vivek earth movers, Vivek suppliers, Banathurai Bharani theatre அருகில், கும்பகோணம். பொறியாளர் we. Sivakumar, Thanjai வடக்கு மாவட்ட அமைப்பாளர், விளையாட்டு மேம்பாட்டு அணி. NP Arunkumar, மாநகர தலைவர், தமிழ் மாநில காங்கிரஸ், கும்பகோணம். விஜய் அண்ணன் பல்லவி டிஃபன் சென்டர், சாரங்கபாணி தேரடி அருகில், கும்பகோணம். அனைவருக்கை ஆதிக்கலையரசன், மாவட்ட அமைப்பாளர், BJP பிரச்சார பிரிவு, தஞ்சை வடக்கு. தில்லையம்பூர் TN Karikalan, மாவட்ட பிரதிநிதி, கும்பகோணம் மேற்கு ஒன்றிய திமுக.
கும்பகோணம் அருகே கருப்பூர் சந்தனால்புரத்தில் இன்று பொங்கல் விழா களை கட்டியது.
கும்பகோணம் கொரநாட்டு கருப்பூர் சந்தனால்புரத்தில் உள்ள அன்னம்மாள் ஆலயத்தில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. 200க்கும் மேற்பட்ட பெண்கள் புது பானைகளில் பொங்கல் வைத்து படைத்து அந்தோணியரை வழிபட்டனர். 122வது ஆண்டாக நடைபெற்ற இந்த விழாவை அருட்தந்தை பெர்னாண்டஸ் தொடங்கி வைத்தார். மேலும் இந்த விழாவில் உதவி பங்கு தந்தை பெரிய நாயகிசாமி அவர்களும் குடந்தை அரசன் மற்றும் ஊர் பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டனர்.
நூற்றுக்கணக்கானோர் பங்கு பெற்ற அந்த பொங்கல் விழா காட்சிகள் உங்களுக்காக.
தமது உழைப்பின் முதல் பலனை இறைவனுக்கு படைத்து மகிழ்ந்தனர். இந்த விழாவை பொங்கல் விழாவாக, நன்றி திருநாளாக கொண்டாடி வருகின்றோம். தமிழ் கத்தோலிக்கர்களாகிய நாமும் இறைவனின் எல்லையற்ற இரக்கப் பெருக்கால் பெற்ற அறுவடையின் முதல் பலனை உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நிலவளமும் நீர்வளமும் என்பது நம் ஒரு நன்றியின் அடையாளமாக நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைய இந்த பொங்கலை இறைவன் ஆசீர்வதிக்கவும், இந்த பொங்கல் விழாவிற்கு பயன்படுத்திக் கொண்டு கரும்பு, பழம் என பூக்களையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறது. இந்த கையில் பூக்களோடு ராணுவ வழியாக உங்களை கொண்டாடுகிறோம்.
தண்ணி ஊத்துறவங்க பின்னாடி வாங்க. தண்ணி ஊத்துறவங்க பின்னாடி வாங்க. தம்பி, தம்பி, அவங்க பின்னாடி வா, இல்லை எனக்கு பின்னாடி வா. எவ்வளோப்பா? Sir, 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 sir. சொல்லுங்க சாமி.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று சந்தனாள்புரத்தில் ஜனவரி 17ஆம் தேதி புனித வனத்து அந்தோணியாரை நினைவு கூறும் இந்த நாளில் இந்த நாளை பொங்கல் நாளாக கொண்டாடுகின்றோம். சிறப்பாக சந்தனாள்புரத்தில் 102வது பொங்கல் திருவிழாவை இன்று கொண்டாடுகின்றோம். இந்த விழாவிலே அனைத்து மதத்தினரும் இது சமத்துவ பொங்கலாக கொண்டாடப்படுகிறது. இஸ்லாமியர்கள், இந்துக்கள் மற்றும் கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவரும் சேர்ந்து கொண்டாடும் ஒரு விழாவாக இருக்கிறது. பொங்கல் விழா என்பது இது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கானது கிடையாது, இது அனைத்து தமிழர்களுக்கானது. சிறப்பாக இங்கு நாங்கள் கொண்டாடுவது புனித வனத்து அந்தோணியார் பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் அனைவரும் சிறப்பாக ஒன்றாக கூடியிருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரும் இதை சிறப்பாக கொண்டாடுகின்றார்கள். இந்த விழா எல்லாருக்குமான விழாவாக இருப்பதனால் அனைவருக்கும் இது பொங்கல் விழாவாக, இன்று காணும் பொங்கல் விழாவாக இது கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் சிறப்பான நல்வாழ்த்துக்களை கூறி புனித வனத்து அந்தோணியார் விழாவை கொண்டாடும் இந்த நாளிலே அனைவருக்கும் சிறப்பாக வாழ்த்துக்களும் ஆசிரியும் கூறி சிறப்பாக நன்றி கூறுகின்றோம். வணக்கம்.
தமிழர்களின் திருநாளாம் தைத்திங்கள் பொங்கல் நன்னாளை இன்று உழவர் திருநாளை மிக மகிழ்ச்சியோடு கும்பகோணம் கருப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய வனத்த அந்தோணியார் கோவிலிலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். 102ஆம் ஆண்டாக கொண்டாடப்படுகிற இந்த விழா தமிழர்களின் அடையாளத்தை, பண்பாட்டை பறைசாற்றுகிற ஒரு விழாவாக இருக்கிறது. சமீபத்திலே கூட ஒரு செய்தியை பார்த்தேன். இப்பொழுதெல்லாம் கிறிஸ்தவர்கள், முஸ்லீம் எல்லாம் பொங்கல் வைக்கிறார்கள் என்று. 102வது ஆண்டாக பொங்கல் வைக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழருடைய பண்பாட்டை எந்த அளவிற்கு எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தமிழர், தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு என்கிற அடையாளத்தோடு இருக்கிறார்கள் என்பதற்கு இதோ கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய இந்த வனத்த அந்தோணியார் திருவிழாவே சாட்சியாக இருக்கிறது. எனவே 102வது ஆண்டாக கொண்டாடப்படுகிற இந்த திருவிழாவை முதல் அனைவருக்கும் எங்களுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை இந்த கிராமத்தின் சார்பாக, இந்த பங்கு பேரவையின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அருட்தந்தை பெர்னாண்டஸ் அவர்களும் உதவி பங்கு தந்தை அவர்களும் வருகை தந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது மதத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு இனம் சார்ந்த, மொழி சார்ந்த, ஒரு பண்பாடு சார்ந்த ஒரு அடையாள திருவிழா என்பதுதான் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியை நாங்கள் எல்லோரும் இணைந்து சமத்துவ பொங்கலாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.